ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு நம்பியூர் சாலை அருகே ஹோமகுண்டம் அமைத்து பதினாலு அடி உயரம் கொண்ட மகா கணபதி விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நேற்று இரவு தங்கசாலை வீதி, சருகுமாரியம்மன் கோவில் வீதி, தோட்டசாலை, சரோஜினி வீதி, பாரதி வீதி பகுதிகளிலிருந்து பக்தர்கள் விரதமிருந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லினால் மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து பொங்கல், கொழுக்கட்டை, சுண்டல், பொரி இனிப்புகள் வைத்து சிறியவர்கள் முதல் பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டனர். தொடர்ந்து மகா கணபதி விநாயகர் சிலை ஊர்வலம் தொடங்கியது. இதில் மேளதாள வான வேடிக்கையுடன் நம்பியூர் சாலை, சத்தியமங்கலம் சாலை மற்றும் பவானிசாகர் சாலை வழியாக சென்ற விநாயகர் சிலையை பொதுமக்கள் கண்டு வழிபட்டனர். பின்னர் தொப்பம்பாளையம் வாய்க்காலில் விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடைங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. அன்னாடந்தா காத்து மழை அச்சுறுத்தும் ஆத்தங்கர முன்னாலதான் வீட்டிருக்கும் சாமி வந்தா.
கண்ணாலந்தா கட்டிக்கல பிள்ளை குட்டி பெத்துக்கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் ஈசன் மகன்தான்.
சின்னஞ்சிறு மூஞ்சூறு மன்னவனின் பூந்தேறு பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பந்தான்.
செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தடவாராமல் நாம் வாழ காப்பாத்தும் ஆனை முகந்தான்.
கொட்டுங்க மேளம் தட்டுங்க தாளம் வந்தது பொன்னாளு. நீ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் நன்னாளு. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உழைங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. விக்னம் தீர்க்கும் விக்னேஸ்வர
கண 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 கணபதி
இன்பம் சேர்க்கும் லம்போதர
கண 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 கணபதி
சங்கர சுத சங்கடஹர
கண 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 கணபதி
கொஞ்சிடும் எழில் குஞ்சரமுக
கண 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 கணபதி
பாலகன் வடிவேலவன் அவன் மூத்தவன் எங்கள் கணபதி. காலடி தொழும் சீலரை தினம் காப்பவன் எங்கள் கணபதி.
அந்நாளிலே போட்டியிட்டு அம்மையப்பன் கால தொட்டு சுத்தி வந்து மாம்பழத்தை வாங்கிய சாமி.